ஆவியான தேவனே அசைவாடுமே. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே. அருள்பொழியும் தேவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே. அருள்பொழியும் தேவனே ஆட்கொள்ளுமே. தெய்வீக அக்கினியை இறங்கி வாருமே. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடும் ஐயா. ஆவியான தேவனே அசைவாடுமே. அருள்பொழியும் தேவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே. அருள்பொழியும் தேவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே.
தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. இறைவா, உம்முடைய மக்கள் தங்களுடைய பாதுகாவலின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கக்கூடிய இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி உயரி ஏற்றப்படுவது போல உம்முடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் இதயத்தை, உம்முடைய அடியாளும் எம் தாயுமாகிய புனித கன்னிமரியாளை, எங்களுடைய பாதுகாவலர் புனித சாட்சியாரை நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரி பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
அன்பு தந்தையவா, இந்த நாளிலே எங்களுடைய பாதுகாவலர் சாட்சியாருடைய 1ஆம் திருவிழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இந்த திருக்கொடியை நிறைவாக ஆசீர்வதியும். இந்த கொடி ஏற்றப்படுவது போல இந்த உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்பட செய்தருளும். இந்த நவ நாட்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் கலந்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையிலே வளர்ச்சி பெற வேண்டிய வரத்தை தந்தருளும். இந்த சாட்சியாரே, எங்கள் நீர் பாதுகாப்பாக இருக்கிறீர். இந்த ஊருக்கு இந்த மக்களுக்கு நிறைய பாதுகாப்பாக இரும். எந்தவித தீய சக்திகளின் ஆதிக்கம், சாத்தான் கெடுபிடிகளும் பயமா அச்சமாட்கொள்ளாது நாள் கரப்பிடித்து வழி நடத்தும்படியாக, சிறப்பான ஆசீர்வாதங்களை பொழியும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயன போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த திருக்கொடியும் இருக்கிற ஒருவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
என்ன பூவா போட தேவையில்லை, பூவா போட தேவையில்லை. ஒவ்வொரு கொடிக்கு ரெண்டு கொடி.
மேல போவோம்னா
படம் இல்லையே.
கொடியிட்ட போயிட்டு இருக்காங்க. நேற்று எல்லாத்தையும் சொல்லிட்டு வாங்கன்னு, ஒருத்தரும் வரல கிடையாது. நேற்று சொல்லிட்டேன் கொடி கட்டணும் வாங்கன்னு எல்லாத்தையும் சொல்லியாச்சு, ஒருத்தரும் வந்துட்டு பார்க்கல.
அது ஜார்ஜியார் கொடி.
உள்ள நிக்கணும்.
ரெண்டு தானே, ரெண்டு தானே, வேற எதுக்கு தனி
மூணு
ஒன்று ஒன்று பக்கத்தில் வைக்கிற வேண்டியது. புது புது
ஆ நிக்க நெல்லு
வேற கொடி இருக்கா? மாப்பிரச கொடி ஏற்றிட வேண்டியதுதான். மாப்பிரச
ரெண்டு
ரெண்டு போதுமா? போதுமா? சின்ன கொடி போதுமா? என்ன இயேசு கொடி, ஜார்ஜியார் கொடி ரெண்டு வச்சுக்கோங்க.
அவ்வளவுதானே ஐயா? அடைச்சிடலாமா? அவ்வளவுதான். அன்புமிக்க சகோதர சகோதரி, இப்பொழுது நம்முடைய சார்ஜியாருடைய கொடியேற்றம் சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி தந்தையாம் இறைவனை புகழ்வோம். எதுக்கு பாப்பா இல்ல.
சொக்கன்குடியிருப்பு காவலரே, தெற்கில் கொலுவிருக்கும் தூயவரே.
சொக்கன்குடியிருப்பு காவலரே, தெற்கில் கொலுவிருக்கும் தூயவரே.
சத்துருவை சங்கரிக்கும் மாவீரரே, சக்தியுள்ள புனித ஜார்ஜியாரே.
சக்தியுள்ள புனித ஜார்ஜியாரே.